அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம், காண முடியாத தேவன். ஆதி முதலாய் ஒருவனும் ஒரு காலும் தேவனை கண்டதில்லை. எல்லாரும் அவருடைய சத்தத்தை கேக்குறாங்க, அவருடைய அன்பை ருசிச்சு பாக்குறாங்க, அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்றாங்க, அவர் செய்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்கிறாங்க. ஆனா ஒரு முறை கூட இதையெல்லாம் செய்கிற தேவன் யார், அவர் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு உருவத்தை, ஒரு சொரூபத்தை அவர்கள் யாரும் பார்த்ததே கிடையாது. இந்த இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்துல என்ன பண்ணாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? மோசே கர்த்தரோடு கூட பேசுவதற்காக சீனாய் மலை மேல போறாரு. போயிட்டு திரும்ப வரத்துக்கு நாற்பது நாள் ஆச்சு. அதனால இவங்க என்ன சொல்றாங்க, எங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த மோசேய காணோம், அவனுக்கு என்ன சம்பவித்ததோ தெரியல.